வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
புதுச்சேரி பொதுப்பணித்துறையில் பணி நீக்கம் செய்யப்பட்ட ஊழியர்களுக்கு சட்டசபையில் அறிவித்தபடி பணி வழங்கி ரூபாய் 18,000 சம்பளம் வழங்க வேண்டுமென 2 வருடங்களாக போராட்டம் நடத்தி வருகின்றனர். சட்டசபை அறிவிப்பு வெறும் அறிவிப்பாக மட்டுமே உள்ளது, அது நிறைவேற்றப்படவில்லை. இதே கோரிக்கையை வலியுறுத்தி இன்று காமராஜர் சிலை அருகே கருப்பு கொடியுடன் போராட்டம் நடத்தினர். அப்போது கோர்ட்டு தங்களுக்கு எதிராக தீர்ப்பு வழங்கியதாக தீர்ப்பு நகலை எரித்தனர். பின்னர் சட்டசபையை நோக்கி புறப்பட்டவர்களை போலீசார் தடுத்து நிறுத்தினர். இதனால் போலீசாருக்கும் போராட்டக்காரர்களுக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. இதையடுத்து போராட்டக்காரர்களை காவல்துறையினர் கைது செய்தனர்.
அந்த 2023ஆம் ஆண்டு நடைபெற்ற பட்ஜெட் கூட்டத்தொடரில் பொதுப்பணித்துறையில பணி நீக்கம் செய்யப்பட்ட அத்தனை ஊழியர்களுக்கும் இந்த அரசாங்கம் மீண்டும் வேலை வழங்கி 10,500 ரூபாய் சம்பளம் வழங்கப்படுகின்ற அறிவிப்பாணையை மாண்புமிகு முதலமைச்சர் அறிவிச்சாங்க. அறிவிப்பு செய்து 2 ஆண்டு காலம் ஆகுது, இது வரைக்கும் அந்த நடவடிக்கை எடுக்கல. நேற்று நடந்த மானிய கோரிக்கையில மாண்புமிகு பொதுப்பணித்துறை அமைச்சர் அவர்கள் ஐயாசாமி ஒரு வழக்கு இருக்கிறதுனால தீர்ப்பு இருக்கிறதுனால அது அவங்களுக்கு மீண்டும் பணி வாங்கி காலதாமதம்னு ஒரு கதையை சொல்றாங்க. ஐயாசாமின்றவர் யாரு? அந்த ஐயாசாமியை உருவாக்குறது யாரு? கடந்த ஆட்சியாளர்கள் தானே அதை உருவாக்குறாங்க. அந்த அட்ரஸ்ல போய் பார்த்தா ஐயாசாமி ஒரு நபரே இல்ல. அவங்க கொடுத்த அட்ரஸ்ல கோர்ட்டு தீர்ப்புல 2016ஆம் ஆண்டு தான் ஒரு வாழ்க்கையை தொடுக்கிறாரு. 2022ஆம் ஆண்டு ஜட்ஜ்மெண்ட் வருது. நாங்க என்ன கேட்கிறோம்னா, பொதுப்பணித்துறை அமைச்சர் தான் சட்டத்துறை மந்திரியாக இருக்கிறாரு. மாநில இளைஞர்களின் நலனுக்கோசம் நல்ல வழக்கறிஞர்கள் வச்சு எங்களுக்கு ஆதரவு அவங்க தானே வாதாடணும், இந்த அரசு தானே செய்யணும் அந்த வேலையை. அதை விட்டுட்டு ஐயாசாமி தீர்ப்பை காரணம் காட்டுறது ஏற்புடையது அல்ல. அதனால் இன்று நாங்கள் ஐயாசாமி தீர்ப்பை நகலை எரித்து கருப்பு கொடி ஆர்ப்பாட்டம் நடத்தி கொண்டிருக்கிறோம். எங்களுக்கான முடிவு நல்ல முடிவு, அரசு கொள்கை முடிவு எடுத்து எங்களுக்கு மீண்டும் பணி வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையை முன்னெடுத்து இந்த அசம்பிளியில் முடிவு வரை நாங்கள் தொடர்கட்ட போராட்டத்தை மேற்கொள்வோம் என்று இதனால தெரிவித்துக் கொள்கிறோம்.
நீலகிரி மாவட்டம் குன்னூர் சிம்ஸ் பூங்காவில் இந்த ஆண்டு கோடை சீசனையொட்டி லட்சக்கணக்கான மலர் நாற்றுகள் நடவு பணி ஜனவரியில் துவங்கியது. தண்ணீர் பாய்ச்சி பராமரிக்கும் பணியில் தோட்டக்கலை பணியாளர்கள் ஈடுபட்டுள்ளனர். நர்சரியில் பச்சை ரோஜா பதியன் எடுத்து பூந்தொட்டிகளில் புதிய செடிகள் வளர்க்கப்பட்டு வருகிறது. ரோஜா தோட்டத்தில் மற்ற ரோஜா செடிகளுடன் பச்சை ரோஜா நடவு செய்தது டூரிஸ்டுகளை ஈர்த்தது. இந்த ஆண்டு 20க்கும் மேற்பட்ட தொட்டிகளில் வளர்ந்த பச்சை ரோஜா வசீகரிக்கிறது. கோடை சீசனில் கண்ணாடி மாளிகையில் பச்சை ரோஜா அலங்கரிக்கும். முன்னதாக டூரிஸ்டுகள் பார்வைக்கு வைக்கப்பட உள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்தனர்.
புதுச்சேரி சட்டசபையில் வேளாண் துறை, மகளிர் மேம்பாடு, சமூக நலம் ஆகிய துறைகளின் மீதான விவாதம் நடைபெற்றது. விவாதங்களுக்கு பதிலளித்த துறை அமைச்சர் தேனி ஜெயக்குமார் கூறுகையில், அனைத்து விவசாயிகளுக்கும் காப்பீடு வசதி செய்து தரப்படும். 10,000 பேருக்கு முதியோர் ஓய்வூதியம் வழங்கப்படும். மாற்றுத்திறனாளிகளின் கடன்கள் ரத்து செய்யப்படும். வறுமை கோட்டுக்கு கீழ் வாழும் ஆதரவற்ற விதவை பெண்களின் மகளுக்கு திருமண நிதி உதவி ரூபாய் 10,000 வழங்கப்பட்டு வந்தது. அது இனிமேல் 20,000 ரூபாயாக உயர்த்தப்படும் என தெரிவித்தார்.
என்ஆர்ஐ ஆசையோடும் அவருடைய உறுதுணையோடும் அவருடைய கருத்துக்களை கேட்டறிந்து அனைத்து தரப்பு விவசாயிகளுக்கும் பயன்பெறும் வகையிலே எல்லா மானியங்களையும் ஏற்றி வழங்கிக் கொண்டிருக்கின்றோம். அதன் அடிப்படையில் இந்த வருடம் லிங்காடிப்பாளையம் ஆலை இயங்கிக் கொண்டிருந்த மார்க்கெட்டிங் கமிட்டி இந்த வருஷம் மீண்டும் ஆரம்பிக்கப்படும். அதே போன்று மதிலிப்பட்டூரிலே ஒரு உழவர் சந்தை இந்த வருடம் ஆரம்பிக்கப்படும். இது போன்ற அனைத்து நடவடிக்கைகளும் விவசாய பயன்படுத்த நல திட்டங்கள் நிறையாக வழங்கி கொண்டிருக்கின்றோம். முக்கியமாக சொல்ல போனால் இந்த வருஷம்தான் இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிறோம். அனைத்து விவசாயிகளுக்கும், விவசாய கூலி தொழிலாளர்களுக்கும், கால்நடை வைத்திருப்பவர்களுக்கும் அவர்களுக்கும் சேர்த்து 5 லட்சம் ரூபாய் அளவிலே இன்சூரன்ஸ் தொகையை ஏற்படுத்திக் கொள்கிறோம். அந்த பிரீமியத்தை இந்த அரசே ஏற்றுக்கொள்ளும். மாற்றுத்திறனாளிகளுக்கு பொறுத்த வரைக்கும் எல்லா கடனையும் தள்ளுபடி பண்ணிட்டோம். வட்டி முதல்ல எல்லாமே தள்ளுபடி பண்ணிட்டோம். அதனால அவங்க சுமை நீக்கி இப்போது சுதந்திரமான ஒரு நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்வாங்க. மற்றும் மேம்பாட்டு பெண்களுக்கு 1000 ரூபாய் இருந்து 2500 ரூபாய் உயர்த்தி கொடுத்துருக்கணும். அதே மாதிரி மஞ்சள் அட்டை உரிமையாளருக்கு எங்களுக்கு எதுவும் வழங்க வேண்டும் என்று கேட்டார்கள். அதற்கு முதலமைச்சர் உறுதுணையோடு அவர்களுக்கு மாதந்தோறும் 1000 ரூபாய் வழங்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுத்தி இருக்கின்றோம். இந்த 2000 ரூபாய் வாங்குகிறவங்க 2500 ரூபாயும், 2500 ரூபாய் வாங்குறவங்க 3000 ரூபாயும், 3000 ரூபாய் வாங்குறவங்க 3500 மாதந்தோறும் கொடுக்கப்படும். வருடந்தோறும் மக்கள் தொகை அடிப்படையில் இந்த வருடம் புதியதாக 10,000 பேருக்கு இந்த திட்டத்தில் இணைக்கப்படுவார். இது கிட்டத்தட்ட புதுச்சேரி மாநிலத்தில் 2,50,000 பேர் இந்த திட்டத்தின் கீழ் பயன்பெறுவார். கலப்பு திருமணத்துக்கு கிட்டத்தட்ட 2.5 லட்சம் ரூபாய் இந்த வருஷம் கொடுக்கப்படும். அதே மாதிரி மாற்றுத்திறனாளிகள் திருமணத்திற்கு 2.5 லட்சம் ரூபாயும், அதிலே வந்து இருவரும் சேர்ந்து இருந்தால் கிட்டத்தட்ட அவங்களுக்கு 5 லட்சம் ரூபாய் அளவுக்கு கிடைக்கும். இன்னும் ஓரிரு வாரங்களில் வந்து அரசாணை வெளியிடுவோம். அடுத்த மாதத்திலிருந்து மே மாதத்திலிருந்து கண்டிப்பாக எல்லா நலத்திட்ட பயனாளிகளுக்கும் கொடுக்கப்படும்.
நீலகிரி மாவட்டம் பந்தலூர் சேரம்பாடியில் வென்ட்வொர்த் தனியார் தேயிலை தோட்டத்தில் 300க்கும் மேற்பட்ட நிரந்தர தொழிலாளர்கள் மற்றும் வடமாநில தொழிலாளர்கள் பணியாற்றி வருகின்றனர். தோட்டத்தில் தேயிலை பறிக்க போதிய தொழிலாளர்கள் இல்லாத நிலையில் மெஷின் மூலம் இலை பறிக்கும் பணி படிப்படியாக செயல்படுத்தப்படுகிறது. கண்ணம்பள்ளி டிவிஷனில் 35 பெண் தொழிலாளர்கள் இயந்திரம் மூலம் பசுந்தேயிலை பறித்தால் உடல்நலம் பாதிக்கப்படுவதாக அச்சம் தெரிவித்து கடந்த 4 நாட்களாக வேலைக்கு செல்லவில்லை.
எஸ்டேட் அலுவலகத்தில் முதுநிலை மேலாளர் பிரசாத் தலைமையில் பேச்சுவார்த்தை நடந்தது. சேரம்பாடி இன்ஸ்பெக்டர் துரைபாண்டி, SI Vetriselvan, ஓய்வு பெற்ற தோட்ட தொழிலாளர் ஒருங்கிணைப்பு குழு நிர்வாகிகள் மாதவன், வர்கீஸ், ஆர். சுப்பிரமணி உள்ளிட்டோர் பங்கேற்றனர். எனினும் இயந்திரம் மூலம் பசுந்தேயிலை பறிக்க பெண் தொழிலாளர்கள் மறுத்தனர். போராட்டத்தை தூண்டியதாக 10 பெண் தொழிலாளர்களுக்கு சஸ்பெண்ட் நோட்டீஸ் வழங்கியுள்ளது குறித்தும் பரிசீலனை செய்ய வலியுறுத்தப்பட்டது. உடல்நலம் பாதிக்கப்பட்ட பெண் தொழிலாளர்கள் டாக்டர் சர்டிபிகேட் கொடுத்தால் அவர்களுக்கு சாதாரணமாக இலை பறிக்கும் பணி வழங்கப்படும். எஸ்டேட் வளர்ச்சியில் தொழிலாளர்களும் பங்கேற்க வேண்டும். எனவே அனைவரும் வேலைக்கு செல்ல வேண்டும் என மேலாளர் தெரிவித்தார். பெண் தொழிலாளர்கள் எஸ்டேட் மஸ்டர் களத்தில் மாலை 5 மணி வரை காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். தொழிலாளர்கள் மறுத்துவிட்ட நிலையில் எஸ்டேட் துணைத் தலைவர் தலைமையில் பேச்சுவார்த்தை நடத்தி தீர்வு காண முடிவு செய்யப்பட்டது.
இந்த ஒரு டிவிஷன்லையும் பகுதி பேர் வாங்கியிருக்காங்க, பகுதி பேர் வாங்க முடியாது அப்படின்னு சொன்னால் அதை ஏற்றுக்கொள்ள முடியாது எங்களுக்கு. அதில் உடல் ரீதியாக பாதிக்கப்பட்டவங்க, அதாவது இடுப்பு வலி, அந்த மாதிரி பெயின் கில்லர், கை உடஞ்சவங்க, கால் உடஞ்சவங்க, இப்படி இருக்கிற கேஸ் வந்து ஜெனில் கேஸ் யார் யார் அப்படின்ற பேர் வாங்கியிருக்காங்க, பகுதி பேர் வாங்க முடியாது அப்படின்னு சொன்னால் அதை ஏற்றுக்கொள்ள முடியாது எங்களுக்கு. அதில் உடல் ரீதியாக பாதிக்கப்பட்டவங்க, அதாவது இடுப்பு வலி, அந்த மாதிரி பெயின் கில்லர், கை உடஞ்சவங்க, கால் உடஞ்சவங்க, இப்படி இருக்கிற கேஸ்
எடுத்தா போதும். அப்புறம் நல்ல சீசன் வரும், அக்டோபர்ல நல்லா சப்பு குளிர் வர்ற டைம். அப்புறம் 30 கிலோ. அதை மாத்திட்டு இவங்க என்ன சொன்னாங்க, கத்திரியில வெட்டுங்க, உங்களுக்கு நாங்கள் 35 கிலோ ஆவரேஜ் வச்சோம். கத்திரியில் வெட்ட முடியாது. என்ன பிரச்சனைன்னா, நம்ம ஆம்பளைங்க மாதிரி இல்லை, ஜஸ்ட் பொம்பளைங்களுக்கு அவங்களுக்கு அந்த நோய் வரும். அப்போ அந்த டைம்ல என்ன சொன்னாங்க, நாங்கள் முட்டை கொடுக்குறோம், பால் கொடுக்குறோம், நீ கத்திரி வெட்டுங்கன்னு சொன்னா கத்திரி கொடுத்தாங்க. சார் அன்னைக்கு இல்லை, இங்க இவர் இருக்காரு, ஆனால் இவர் வேலைக்கு இல்லை, இவர் வெளியே தான் இருக்காரு. இது வரைக்கும் ரெஸ்ட் வேலை செஞ்சது கிடையாது, புரியுதுங்களா? சத்தியம் ரெஸ்ட் வேலை செஞ்சதே கிடையாது. அன்னைக்கு அவங்க என்ன சொன்னாங்க, முட்டை தரோம், பால் தரோம் அப்படின்னு கொஞ்ச நாள் பால் கொடுத்தாங்க. இல்லை நீங்க 15 கிலோ தான் ஹேண்ட் பேக்கிங், அதாவது ஸ்லாப் இருக்கு சார். ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், அது ஒரு 12 கிலோ எடுத்தா போதும். ஏப்ரல், மே, ஜூன், ஜூலை, அது ஒரு 18 கிலோ எடுத்தா போதும். அப்புறம் நல்ல சீசன் வரும், அக்டோபர்ல நல்லா சப்பு குளிர் வர்ற டைம். அப்புறம் 30 கிலோ. அதை அதை தப்பா சொல்லி வரணும், சுத்தி கொஞ்சம் சொல்லி அவர் தெரியணும்ல, அது தெரியணும்ல.
இல்ல, அவருக்கு தெரியும் இன்னைக்கு நடைமுறையில் இருக்கிறது பேசுங்க.
இல்ல இல்ல, அதை சொன்னாதான் இப்ப இல்ல, அதை சொன்னாதான் புரியுது சார்.
இப்ப இதுக்குள்ள பிரச்சனை பேசுங்க. நம்ம அதாவது தானே.
இவங்க டைவர்ட் பண்ண பாக்குறாங்க. அந்த மாதிரி சம்பவம் நடந்திருக்கு சார். இப்ப இருக்க
மிஷினை கொடுக்கல, மீதி இருக்கிறவங்கள வாங்கி அவங்களால முடிஞ்ச அளவுக்கு செய்ய சொல்லுங்க. இன்னைக்கு கூட இப்ப இன்னைக்கு வந்துட்டாங்க, இன்னைக்கு நான் முழு சம்பளம் கொடுத்துறேன். இருங்க சொல்லி முடிச்சுக்கிறேன். ஸ்கீம் இருக்கு. அது போக நம்ம குடும்பத்துல இருக்கவங்களுக்கும் அது வருஷம் வருஷம் உங்களை கேட்க மாட்டாங்க, அவங்கள ஆட்டோமேட்டிக்கா பேங்க் அக்கௌண்ட்ல இருந்து எடுத்துக்குவாங்க. வருஷம் வருஷம் எடுத்துக்குவாங்க, நம்மகிட்ட கேட்க மாட்டாங்க. இன்னைக்கு எழுதி கொடுத்துருந்தா போதும், நம்ம வாழ்நாள் முழுவதும் இந்த மாதிரி.
ஒண்ணுதான். அது இதெல்லாம் ஒண்ணுதான். இது அதே தான். நல்லா மூஞ்சி தெரிகிற மாதிரி எடுங்க. எல்லாம் ஒண்ணுதான்.
பிக்கு அனுப்பியிருக்கு.
இது முடிக்க மாட்டாங்க சார், இது நினைச்சா முடிக்கலாம்.
என்ன ஒரு கோலம் கட்டி வைக்கிறாங்க இந்த மாதிரி.
பாருங்க சார், அது ஏதாச்சும் ஒரு முகத்துல.
அது எல்லாமே 23.
நம்ம என்ன
பாருங்க, 23வது ஒன்றாவது போட்டிருக்கேன், 23.